உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் குடமுழுக்கு நடைபெறுவதையொட்டி மூலவருக்கு குடமுழுக்கு நன்னீராட்டு நடத்துவதற்காக கோயில் தந்திரியிடம் தங்க குடம் கொடுத்து அதிகாரம் வழங்கப்பட்டது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு விழா வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இதையொட்டி கோயில் ராஜகோபுரம் முன் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட யாகசாலை மண்டபத்தில் வரும் ஜூலை முதலாம் தேதி யாகசாலை பூஜைகளுடன் தொடங்குகிறது. இதனையொட்டி கோயில் மூலவரான சுப்பிரமணிய சுவாமிக்கு குடமுழுக்கு நடத்துவதற்கான அதிகாரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையொட்டி போத்தி மடத்திலிருந்து கோயில் தந்திரி சுப்பிரமணிய குரு யானை மற்றும் மேளதாளங்களுடன் திருக்கோயிலுக்கு ஆச்சாரிய மரியாதையாக அழைத்து வரப்பட்டார். தொடர்ந்து சண்முக விலாசம் மண்டபத்தில் ஸ்தலத்தார் சார்பில் தங்க குடத்தில் வைத்து தந்திரிக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சண்முக விலாசம் மண்டபத்தில் வைத்து வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர்க்கு குடமுழுக்கு நடத்துவதற்கான தங்க குடம் வழங்கப்பட்டு கோயிலுக்குள் எடுத்துச் செல்லப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருக்கோயில் தக்கார் அருள்முருகன், இணை ஆணையர் ஞானசேகரன், தலைமை போத்தி ஸ்ரீ ஜெயகிருஷ்ணன், திரிசுதந்திரர்கள் மற்றும் திருக்கோயில் பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சாது வித்தாச்ச லோகானுகிரக பராः பகோக்காலாத் மயா திருஷ்டாः மூலஸ்தான ஜீரணோத்தாரண அட்டபந்தன மகாகும்பாபிஷேக வைபவ கிரியைகளுக்காக துப்பட்டி பணத்தை, அதாவது பரிவட்டம், பிரசாதம், பூஜா, பிரவேச அதிகார சம்பாவனையாக ஏற்று ஆசிர்வதிக்க வேண்டுகிறோம். கேட்கிறார்.
हृद्यात्महव्येन वसो प्रसिद्ध्यामित्रं ध्येयं मित्रधेयं मामुतो विष्णुराधा सदन्देवेम शरदस्ववीरा। नमः गणपते तुभ्यं ब्रह्मणां ब्रह्मणस्पते कारणं जगतां वन्दे कण्ठात् विद्याबलं दैवबलं तदैव लक्ष्मीपते ते अङ्घ्रीकं स्मरामि। शुभाभ्यां शोभने मुहूर्ते।
ஜாமினக அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக ஜீர்ணோத்தாரண சுபமுகூர்த்தோ அஸ்மினி பவந்தோ அனுகிரகந்தோ. பக்த ஜனானா சேம தைரிய நிதிபதி அபய ஆயுராரோக்கிய.
ஒன்றும் பண்ணலண்ணா, அப்படியே நிக்க எதிராசி வாண்ணே. கொஞ்சம் அப்படியே ரெக்கார்டிங் போட்டுக்க, அவ்வளோதான். அப்படியே ரெக்கார்டிங் போட்டுக்க, போதும். வளர்னே வளர்னே அண்ணா, நன்றி, thank you.
இருண்ணா, வரேன். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இருப்பா இருப்பா இருப்பா, ஏன் ஒரு நிமிஷம் இருங்க.
வர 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 வர. ஏப்பா அது? ஜேசி இல்ல, ஜேசி சார்.
Okay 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 okay.